சோசன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உண்மை உள்ளவனை குறித்து தொடர்ந்து தியானிக்கிறோம். எலியேசரை வைத்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். பின்பு அந்த ஊழியக்காரன் வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் எடுத்து ரெபேக்காளுக்கு கொடுத்ததுமன்றி அவளுடைய சகோதரனுக்கும் தாய்க்கும் சில உச்சிதங்களையும் கொடுத்தான். ஆஹ் எலியேசர் வந்து யாருன்னா ஆபிரகாமுடைய ஊழியக்காரர். அப்போ ஊழியக்காரர் கையில நம்பி ஆபிரகாம் என்ன செய்கிறாரு அப்படின்னா பொன் உடைமைகள், வெள்ளி உடைமைகள், ஆஹ் விலையுயர்ந்த உச்சிதங்கள் இதெல்லாம் கொடுத்து அனுப்புறார். நீங்க ஆகாரும் இஸ்மவேலையும் அந்த வீட்டை விட்டு அனுப்பும்போது ஆபிரகாம் என்ன கொடுத்தார் அப்படின்னா அப்பமும் வெறும் ஒரு துருத்தி தண்ணியும் தான் கொடுத்தார். ஆனா இந்த ஊழியக்காரனை நம்பி இவ்வளவு பொருளையும் பொன்னையும் ஆபிரகாம் கொடுக்கிறார். முதல் முதல்ல இந்த ஊழியக்காரனை தன்னை விட்டு தூர தேச பிரயாணத்திற்கு ஒரு காரியத்திற்கு அனுப்புறாரு. அதை அப்படி அனுப்பும்போது இவளை எல்லாவற்றையும் நம்பி கொடுக்கிறார். அப்போ அந்த நம்பிக்கை ஆபிரகாமுக்கு எப்படி வந்தது அப்படின்னா, இவை யாவற்றையும் அவன் சரியாக கையாளுவான்னு ஆபிரகாம் விசுவசிச்சதுனால தான். ஆகாருக்கும் இஸ்மவேலுக்கும் ஏன் அதை தான் ஒரு துருத்தி தண்ணியும் சில அப்பங்களையும் மாத்திரம் ஏன் வந்து ஆபிரகாம் கொடுத்தாருன்னா, இவர்களை தேவன் நடத்துவார், என் பலத்தினால இவர்களை நான் ரொம்ப நாளைக்கு நடத்த முடியாது. நான் ஒருவேளை கொடுக்குற பொண்ணோ வெள்ளியோ இஸ்மவேலுக்கா இருக்கட்டும் ஆகாருக்கா இருக்கட்டும் ரொம்ப நாளைக்கு இது உபயோகமாக இருக்க போகிறது இல்லை. இவர்களை நடத்துகிறவர் தேவன். ஆரம்பத்தில் இந்த வீட்டை விட்டு முதல் காலடி எடுத்து வெளியே போகிற நேரத்தில் இருந்து அவங்களுடைய எண்ணம் வந்து என்னை சுற்றி என் நான் எப்படியாவது இவங்க மூலமாக நான் வந்து நல்லா இருக்கலாம்னு நினச்சிடக்கூடாதுன்ட்டு ஆபிரகாம் என்ன செய்கிறாரு, அவர்களை அதோட அனுப்பிச்சு விடுகிறார். அப்போ ஆபிரகாமுடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலியேசர் ரொம்ப உண்மை உள்ளவன், இவனை நம்பி இதை தைரியமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு எலியேசர் வந்து செயல்பட்டார். அப்போ கர்த்தரும் நம்ம கிட்ட இந்த உலக ஆசீர்வாதங்களை கொடுக்க தயாரா இருக்கிறார். நீங்க அதுக்காக பணக்காரங்களா இருக்கிறவங்க, கையில செல்வம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாதவங்கன்னு அர்த்தமே கிடையாது. நம்ம நிறைய நேரத்துல வந்து சில நேரம் அதை மிஸ்கன்செப்ஷன் பண்ணிடுறோம். ஆனா பண செல்வமோ பணமோ தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்காது. எப்போன்னா நம்ம கண்கள் அந்த பணத்தின் மேலேயும் அந்த ஆசீர்வாதத்தின் மேலேயும் வைக்காம இருக்கிறோம் அப்படின்னா நிச்சயம் அந்த பணமோ செல்வமோ நம்ம கிட்ட பெருகிறதுனால இந்த பிள்ளை என்னை விட்டு போகாதுன்னு கர்த்தருக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயம் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம வாழ்க்கையில கர்த்தர் தடை பண்ணவே மாட்டார். சாலமோனுக்கு அவ்வளவு நன்மைகளை கொடுத்தாரே, சாலமோன் பொண்ணுனால பொருளுனால கர்த்தரை விட்டு தூரம் போகல. சாலமோன் தூரம் போனதற்கு காரணமே அவனுடைய மனைவிகள் தான். அப்போ ஒரு உண்மையுள்ளவனை நம்பி பரலோக பொறுப்புகளை மாத்திரம் இல்ல, பூலோகத்துல நம்மளுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுக்க தயாராக இருக்கிறவராக இருக்கிறார். அப்போ நே ஏன் நிறைய நேரம் நமக்கு ஒரு கஷ்டம், ஒரு ஒரு தாழ்மையான ஒரு நிலைமை, ஒரு தேவை, இதெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா நம்ம இன்னும் அந்த காரியத்துல உண்மையை வளர்த்துக்கணுங்கிறதுனால தான்.
அதுக்காக ஏழ்மையா இருக்கிறவங்க எல்லாம் கர்த்தருக்கு வந்து விரோதமானவங்க, அவங்க கிட்ட உண்மை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவங்க கிட்ட இருக்கிற உண்மையை தேவன் இன்னும் பலுகி பெருக பண்ணுகிறதற்காக இந்த ஏழ்மையின் காரியங்கள்ல அவர்களுக்கு அந்த தாழ்மையை கற்றுக் கொடுத்து நாளைக்கு அவங்க கையில இந்த பொருள் வரும்போதும் கர்த்தரை விட்டும் தூரம் போகாம அதே சமயம் கர்த்தருடைய பரலோக திட்டத்திற்கும் விலகி இருக்காம தங்களை காத்து கொள்வாங்கங்கிறதுனால தான். ஆஹ் ஒரு ஒரு தலைமுறைக்கு ஏழ்மையா இருக்கிறது சில நேரம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி உழைத்து ஆஹ் மேலே வருகிறதற்கான ஒரு சூழ்நிலையா இருக்கும். ஆனா தொடர்ந்து தலைமுறைகளாக நம்ம எப்படி இருக்கக்கூடாதுன்னா ஏழ்மையில இருக்கக்கூடாது. அப்போ கர்த்தர்ட்ட கேட்கணும், ஏன் எங்களுடைய சூழ்நிலை இப்படி இருக்குன்னு. ஏன்னா உண்மை உள்ளவனை நம்பி பரலோக பொறுப்பையே தேவன் கொடுப்பார், ஆனால் பூலோக காரியங்களை கொடுப்பது தேவனுக்கு சிறிய காரியம். அப்போ நம்மளுடைய பொருள் பொண்ணு கூட நம்மளை தேவன் எந்த அளவுக்கு நம்புகிறார், நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு தேவனுக்கு உண்மையா இருக்குங்கிறதையும் அது காட்டுது. அதுக்காக யாரும் மனசுல வந்து இல்லை இதை வந்து தவறா எடுத்துக்க கூடாது, அதுக்காக பொண்ணு இருக்கிறவங்க தேவனுக்கு உண்மையானவங்க, பொண்ணு இல்லாதவங்க தேவனுக்கு உண்மை இல்லாதவங்கன்னு கிடையாது. நான் ஏற்கனவே அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதுக்கு அப்படி வந்து ஒரு அப்படி ஒரு பிக்சர் வந்து இதுல வந்து காட்டப்படலை. அதாவது நம்பி தேவன் கொடுக்கறதற்கு தயாரு தயாராக இருக்கிறார். ஏன்னா இவங்ககிட்ட கொடுத்தா இவங்க என்னை விட்டு தூரம் போக மாட்டாங்கங்கிற நம்பிக்கை அவருக்கு இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறார். அந்த நம்பிக்கையை நம்ம வந்து பெற்றுக்கொண்டோமா? நம்ம நிறைய காலமாக நம்மளுடைய பொருளாதாரத்திற்காக நம்ம அதிகமாக தேவ சமூகத்துல ஜெபிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உண்மையை இன்னும் அதிகரிக்க கர்த்தர் சமூகத்துல கேட்போம். இந்த பொருளோ பொண்ணோ நம்ம விட்டு தூரம் போகுதுன்னு அவர் அவர் நினைக்கிறாருன்னா இந்த இந்த காரியத்துல எனக்கு உணர்வை தாருங்கன்னு நம்ம கர்த்தர்ட்ட கேட்கும்போது கர்த்தர் நம்மளுக்குள்ள அந்த பலனை கொடுத்து இப்போ உலக காரியங்களினாலும் நம்மளை ஆசிர்வதிப்பார். அப்போ உண்மை உள்ளவனாகிய தன் ஊழியக்காரனை நம்பி இவ்வளவு பொருளை எஜமானன் வந்து கொடுப்பாரானால் நம்முடைய எஜமானும் நம்மை நம்பி கொடுக்க தயார் உள்ளவராக இருக்கிறார். God bless you.